Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தரின் தேசத்தில் 7 மாதம் இருந்தது. பின்பு பெலிஸ்தர் பூஜாரிகளையும் குறி சொல்கிறவர்களையும் அழைப்பித்து, கர்த்தருடைய பெட்டியை பற்றி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை நாங்கள் எவ்விதமாய் அதன் ஸ்தானத்திற்கு அனுப்பிவிடலாம் என்று எங்களுக்கு சொல்லுங்கள் என்றார்கள். அதற்கு அவர்கள், இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நீங்கள் அனுப்பினால் அதை வெறுமையாய் அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்திலும் அவருக்கு செலுத்த வேண்டும். அப்பொழுது நீங்கள் சொஸ்தம் அடைகிறதும் அல்லாமல் அவருடைய கை உங்களை விடாதிருந்த முகாந்தரம் இன்னது என்றும் உங்களுக்கு தெரிய வரும் என்றார்கள். அதற்கு அவர்கள், குற்ற நிவாரண காணிக்கையாக நாங்கள் அவருக்கு என்னத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டதற்கு அவர்கள், உங்கள் எல்லாருக்கும் உங்கள் அதிபதிகளுக்கும் ஒரே வாதை உண்டானபடியால் பெலிஸ்தருடைய அதிபதிகளின் லக்கத்திற்கு சரியாக மூல வியாதியின் சாயலானபடி செய்த 5 பொன் சொரூபங்களும் பொன்னால் செய்த 5 சுண்டலிகளும் செலுத்த வேண்டும். ஆகையால் உங்கள் மூல வியாதியின் சாயலான சொரூபங்களையும் உங்கள் தேசத்தை கெடுத்து போட்ட சுண்டலிகளின் சாயலான பண்ணி இஸ்ரவேலின் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள். அப்பொழுது ஒருவேளை உங்கள் மேலும் உங்கள் தேவர்கள் மேலும் உங்கள் தேசத்தின் மேலும் இறங்கி இருக்கிற அவருடைய கை உங்களை விட்டு விலகும். எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினது போல நீங்கள் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துவானேன்? அவர்களை அவர் தீங்காய் வாதித்த பின்பு ஜனங்களை அவர்கள் அனுப்பிவிட்டதும் அவர்கள் போய்விட்டதும் இல்லையோ? இப்போதும் நீங்கள் ஒரு புது வண்டில் செய்து நுகம் பூட்டாதிருக்கிற 2 கறவை பசுக்களை பிடித்து அவைகளை வண்டிலிலே கட்டி அவைகளின் கன்று குட்டிகளை அவைகளுக்கு பின்னாக போக விடாமல் வீட்டிலே கொண்டு வந்து விட்டு, பின்பு கர்த்தருடைய பெட்டியை எடுத்து அதை வண்டிலின் மேல் வைத்து, நீங்கள் குற்ற நிவாரண காணிக்கையாக அவருக்கு செலுத்தும் பொன் உருப்படிகளை அதன் பக்கத்தில் ஒரு சிறிய பெட்டியிலே வைத்து அதை அனுப்பிவிடுங்கள். அப்பொழுது பாருங்கள், அது தன் எல்லைக்கு போகிற வழியாய் பெத்ஷிமேசுக்கு போனால் இந்த பெரிய தீங்கை நமக்கு செய்தவர் அவர்தாமே என்று அறியலாம். போகாதிருந்தால் அவருடைய கை நம்மை தொடாமல் அது தற்செயலாய் நமக்கு நேரிட்டது என்று அறிந்து கொள்ளலாம் என்றார்கள். அந்த மனுஷர் அப்படியே செய்து 2 கறவை பசுக்களை கொண்டு வந்து அவைகளின் கன்று குட்டிகளை வீட்டிலே அடைத்து வைத்து பொன்னால் செய்த சுண்டலிகளும் தங்கள் மூல வியாதியின் சாயலான சொரூபங்களும் வைத்திருக்கிற சிறிய பெட்டியையும் அந்த வண்டிலின் மேல் வைத்தார்கள். அப்பொழுது அந்த பசுக்கள் பெத்ஷிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர் வழியாய் கூப்பிட்டு கொண்டே நடந்தது. பெலிஸ்தரின் அதிபதிகள் பெத்ஷிமேசின் எல்லை மட்டும் அவைகளின் பிறகே போனார்கள். பெத்ஷிமேசின் மனுஷர் பள்ளத்தாக்கிலே கோதுமை அறுப்பு அறுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது பெட்டியை கண்டு அதை கண்டதினால் சந்தோஷப்பட்டார்கள். அந்த வண்டில் பெத்ஷிமேசின் ஊரானாகிய யோசுவாவின் வயலில் வந்து அங்கே நின்றது. அங்கே ஒரு பெரிய கல் இருந்தது. அப்பொழுது வண்டிலின் மரங்களை பிளந்து பசுக்களை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்தினார்கள். லேவியர் கர்த்தருடைய பெட்டியையும் அதனோடு இருந்த பொன் உருப்படிகளுள்ள சிறிய பெட்டியையும் இறக்கி அந்த பெரிய கல்லின் மேல் வைத்தார்கள். பெத்ஷிமேசின் மனுஷர் அன்றைய தினம் கர்த்தருக்கு சர்வாங்க தகனங்களை செலுத்தி பலிகளை இட்டார்கள். பெலிஸ்தரின் 5 அதிபதிகளும் இவைகளைக் கண்டு அன்றைய தினம் எக்ரோனுக்கு திரும்பி போனார்கள். பெலிஸ்தர் குற்ற நிவாரணத்திற்காக கர்த்தருக்கு செலுத்தின மூல வியாதியின் சாயலான பொன் சொரூபங்கள் ஆவன. அஸ்தோத்திற்காக ஒன்று, காசாவுக்காக ஒன்று, அஸ்கலோனுக்காக ஒன்று, காத்துக்காக ஒன்று, எக்ரோனுக்காக ஒன்று. பொன்னால் செய்த சுண்டலிகளோ வென்றால் அரணான பட்டணங்கள் துவக்கி நாட்டிலுள்ள கிராமங்கள் மட்டும் கர்த்தருடைய பெட்டியை வைத்த பெரிய கல் இருக்கிற ஆபேல் மட்டும் 5 அதிபதிகளுக்கும் ஆதீனமாய் இருக்கிற பெலிஸ்தருடைய சகல ஊர்களின் லக்கத்திற்கு சரியாய் இருந்தது. அந்த கல் இந்நாள் வரைக்கும் பெத்சிமேஸ் ஊரானாகிய யோசுவாவின் வயலில் இருக்கிறது. ஆனாலும் பெத்சிமேசின் மனுஷர் கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியினால் கர்த்தர் ஜனங்களில் 50,070 பேரை அடித்தார். அப்பொழுது கர்த்தர் ஜனங்களை பெரிய சங்காரமாக அடித்ததின் நிமித்தம் ஜனங்கள் துக்கித்து கொண்டிருந்தார்கள். இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? பெட்டி நம்மிடத்திலிருந்து யாரிடத்திற்கு போகும் என்று பெத்சிமேசின் மனுஷர் சொல்லி கீரியாத் யாரீமின் குடிகளுக்கு ஆட்கள் அனுப்பி பெலிஸ்தர் கர்த்தருடைய பெட்டியை திரும்ப அனுப்பினார்கள். நீங்கள் வந்து அதை உங்களிடத்துக்கு எடுத்துக்கொண்டு போங்கள் என்று சொல்ல சொன்னார்கள். கருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் அதாவது 6ஆம் அதிகாரம் 1 முதல் 21 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தருடைய தேசத்துல 7 மாதம் இருக்கு. ஆனா இந்த 7 மாதம் இருக்கும்போது அந்த தேசத்துல எல்லாருமே அந்த மூல வியாதியினால பாதிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய கோபம் அந்த இடத்துல இறங்கி இருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ இந்த பெலிஸ்தருடைய அதிபதிகள் பூசாரிகளையும் குறி சொல்றவங்களையும் அழைத்து, இப்போ இந்த கர்த்தருடைய பெட்டியை என்ன பண்ணணும், இதை எப்படி நம்ம அந்த ஸ்தானத்துக்கு அனுப்பணும், இதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த பூசாரிகளும் குறி சொல்றவங்களும் சொல்றாங்க, அவருடைய பெட்டியை நீங்கள் சும்மா வெறுமையாக அனுப்பக்கூடாது, குற்ற நிவாரண காணிக்கையை வைத்து நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா அப்படி அனுப்புனா ஒருவேளை நீங்கள் அதாவது சுகம் அடையலாம், இந்த மூல வியாதியிலேருந்து விடுதலை கிடைக்கலாம், அதனால நீங்கள் இப்படி அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த குற்ற நிவாரண காணிக்கையை நாங்கள் எப்படி செலுத்தணும் அப்படின்னு அந்த அதிபதிகள் 5 பேரும் கேட்குறாங்க. கேட்டதற்கு அவங்க சொல்கிறாங்க, அதாவது இந்த பெலிஸ்தருடைய அதிபதிகளின் லக்கத்திற்கு சரியாக மூல வியாதியின் சாயலானபடி செய்த 5 பொன் சொரூபங்கள். அந்த மூல வியாதி அந்த அந்த இதில் என்ன பண்ணணும், 5 பொன் சொரூபங்களை செய்யுங்க, பொன்னால் செய்த 5 சுண்டலிகளை செய்யுங்க. இதை ஒரு பெட்டியில் வைத்து இந்த உடன்படிக்கை பெட்டி போகும்போது அது பக்கத்தில் வச்சு அனுப்பி விட்டுருங்க.
அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு புது வண்டியில் நுகம் பூட்டப்படாதிருக்கிற 2 கறவை பசுக்களை பிடித்து அவைகளை வண்டியில் கட்டி அப்படின்னு இருக்காங்க. நுகம் பூட்டப்படாத, அப்போ அவங்க அந்த கழுத்தில் நுகம் வைக்காத 2 பசு, அந்த பசு மாட்டை எடுத்து வண்டியில் கட்டி அதை கண்ணுக்குட்டியை என்ன பண்ணணும், வீட்டில் கட்டிடுங்க, கண்ணுக்குட்டியை கூட அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வண்டி ஒழுங்காக போக வேண்டிய இடத்துக்கு, அதாவது இதெல்லாம் வச்சு நீங்கள் அனுப்பும்போது அது தன் எல்லைக்கு போகிற வழியாய் பெத்சிமேசுக்கு போனால் இந்த பெரிய தீங்கு வர கர்த்தர் தான், அதாவது அவங்களுடைய தேவன் தான், இல்லைன்னா இது எதேச்சையாக நடந்தது அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிக்குவீங்கன்னு சொல்லி இந்த அதாவது இவங்க பூசாரிகளும் குறி சொல்கிறவங்களும் சொல்கிறாங்க. இதை கேட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, ஏன் இப்படி இந்த பசுமாட்டை வண்டியில் கட்டி அனுப்புங்கன்னு சொன்னாங்கன்னா, அதாவது பசு மாடு தான் குட்டி இல்லாமல் அது கிளம்பாது. அப்போ அந்த மாடு அங்கேயே இருந்துட்டா அது அந்த தேவனுடைய சித்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அறிஞ்சிக்கலான்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்களுடைய நினைவுகளுக்காக இல்லை, அந்த இடத்துல அவருடைய வல்லமையை நிரூபிக்கும்படியாய் அந்த பசுக்கள் அந்த குட்டியை விட்டுட்டு என்ன பண்ணுது, ஒரு தாய் பசு தன் கன்றை விட்டு போகாது. அப்போ இவங்க வண்டியில் கட்டி போன்னு சொன்னாலும் அது போகாதா அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அதையும் ஆண்டவர் இது தகர்க்கும்படியாய் அந்த பசுக்களை சரியாய் வலது இடதுபுறம் சாயாதபடி, அவங்களுக்கு ஒரு கைட் பண்ண ஆள் கிடையாது. அதுக்கு வண்டியில் அதாவது இது பண்ணி அதுங்க வண்டியை இழுத்துட்டு போகிற அனுபவம் கிடையாது. ஆனாலும் கர்த்தர் அவைகளை நேராய் நடத்துகிறார். 12ஆம் வசனத்துல, அப்பொழுது அந்த பசுக்கள் பெத்சிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர் வழியாக கூப்பிட்டு கொண்டே நடந்தது. பெலிஸ்தரின் அதிபதிகள் பெத்சிமேசின் எல்லை மட்டும் அவைகளின் பிறகே போனார்கள். பாருங்க, அப்படி கூப்பிட்டுக்கிட்டே போதான். இதுங்களை கைட் பண்ண யாருமே கிடையாது. வண்டி அதாவது வண்டியில் நுகம் பூட்டப்பட்ட மாட்டுக்கே அதில் ஒரு வண்டிக்காரன் தேவை அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு. அவன் கயிறை எடுத்து அந்த நுகம் அந்த மாட்டப்பட்ட கயிறை கையில் பிடிச்சிக்கிட்டு ஒழுங்கா போன்னு சொல்லி அவன் சவுக்கில் 2 அடி கொடுத்து இப்படி தான் வண்டியில் கூட்டிகிட்டு போவாங்க மாட்டு வண்டியில். ஆனால் இதுக்கு வண்டியில் ஆளும் இல்லை, இதை இப்படி போ அப்படி போன்னு சொல்லி கைட் பண்ணுறதுக்கு ஒரு மாட்டு வண்டிக்காரனும் இல்லை. ஆனால் இது நேர் வழியாய் போகிறது. இதுதான் தேவனுடைய அதிசயம். ஹல்லேலூயா. அவர் செய்கிற விவரிக்க முடியாத அற்புதம். இப்போ போய் அது எங்கே போய் நிற்குது அப்படின்னு சொன்னால், யோசுவாவுடைய அந்த வயலில் போய் நிற்கிது. அங்கே ஒரு இந்த வண்டி அந்த அதாவது இது எந்த வண்டியில வைக்கப்பட்டு வந்ததோ அதை என்ன பண்றாங்க, அந்த கல் இருக்கிற அந்த இடத்துல அந்த வண்டியின் மரங்களை எல்லாம் பிளந்து அதை என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. கட்டையெல்லாம் பிளந்து வச்சு அதுல வந்து இந்த பசுமாட்டையும் அடிச்சு ஆண்டவருக்கு சர்வாங்க தகன பலியை செலுத்துகிறார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி அவங்க செலுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த பெலிஸ்தருடைய 5 அதிபதிகளும் இவைகளை கண்டு அன்றைய தினம் அவங்க என்ன பண்றாங்க, எக்ரோனுக்கு போயிடுறாங்க. ஆனா இந்த மூல வியாதியை சாயலான பொன் சொரூபமும் அந்த எலி எதுக்கு அப்படின்னா
5 ராஜாக்கள். அப்போ அஸ்தரோத்தை ஆண்ட அந்த நாட்டுக்காக, காசாவுக்காக, அஸ்கலோனுக்காக, காத்துக்காக, எக்ரோன், 5 நாடுகளுக்காக அந்த 5 உருப்படிகள் பொன் சொரூபத்தில், அதே போல் எலிகளையும் செய்து சுண்டலிகள் அந்த அதாவது அந்த மூல வியாதிக்குரிய இதை வைக்கிறாங்க. ஆனால் பொன்னால் செய்த சுண்டலிகளோவென்றால் அரணான பட்டணங்கள் துவக்கி நாட்டில் உள்ள கிராமங்கள் மட்டும் கர்த்தருடைய பெட்டி வைத்த பெரிய கல் இருக்கிற ஆபேல் மட்டும் 5 அதிபதிகளுக்கும் அதீனமாக இருக்கிற பெலிஸ்தருடைய சகல ஊர்களின் லக்கத்திற்கு சமீபமாக இருந்தது. இந்த கல் இந்நாள் வரைக்கும் அந்த பெத்சிமேஸ் ஊரானாகிய யோவாசின் அங்கே இருக்கிற மனுஷர்கள் இந்த கர்த்தருடைய பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க எட்டி பார்க்குறாங்க. அவங்க எட்டி பார்த்ததுனால பார்த்தீங்கன்னா 50,070 பேர் ஆண்டவர் அடித்து அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க, அடித்தார்னு இருக்குது, அவங்க செத்து விழுந்தாங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஏன்னா ஆசாரியர்கள் தவிர வேறொருவரும் அதை தொடக்கூடாது அப்படின்னு இருக்குது. அது இவங்க தொட்டதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ பேர் அவங்க இறந்து போகிறதை பார்க்கிறோம். இதை குறித்து எண்ணாகமம் அதில் 4ஆம் அதிகாரம் 19-20 பாருங்க. அவர்கள் மகா பரிசுத்தமானவைகளை கிட்டுகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியதாவது, ஆரோனும் அவன் குமாரரும் வந்து அவர்களில் அவனவனை அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கடவர்கள். அவர்களோ சாகாதபடிக்கு பரிசுத்தமானவைகள் மூடப்படும் போது பார்க்கிறதுக்கு உட்பிரவேசியாமல் இருப்பார்களாக என்றார். அப்போ பாருங்க, அவங்க என்ன பண்ணக்கூடாது, உட்பிரவேசிக்க கூடாது, அதை பார்க்கக்கூடாதுன்னு வேதத்தில் இருக்குது. ஆனால் இவங்க அதை மீறி அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு அவங்க ஆர்வமாக எல்லா ஜனங்களும் பார்க்க போன போது ஆண்டவர்
என்ன பண்றாரு, அவர்களை அடிக்கிறார். 50,070 பேர் செத்தாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ அந்த இருந்து எங்க அனுப்பலாம்னு சொல்லி அடுத்தது கீரியாத் யாரீமுக்கு அவங்க பார்க்கிறோம்.
ஆண்டவருடைய ஊழியங்களை நாம் செய்யும் பொழுது நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அதாவது அவர்கள் இரக்கத்தின் தேவனாக இருந்தாலும் அவர் அநேக இடங்கள்ல அவர் ஜனங்களை
எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாம் இரக்கத்தின் காலத்தில் இருக்கிறோம். அதனால் நாம் என்ன பண்ண வேண்டும்? நாம் ஆண்டவருடைய காரியங்களுக்கு நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து சொல்லி, கருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பாவங்கள் செய்திருக்கலாம், குற்றங்கள் செய்திருக்கலாம், அநியாயங்கள் செய்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா, அதாவது பழைய ஏற்பாட்டை போல் நம்ம பலி செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் உள்ளத்தின் ஆழத்திலேருந்து, ஆண்டவரே நான் இந்த பாவம்லாம் செய்திருக்கேன்ப்பா, இப்படியெல்லாம் நான் செய்திருக்கேன்ப்பா, ஆண்டவரே யாருக்கும் தெரியாமல் லஞ்சம் வாங்கியிருக்கிறேன்ப்பா, என் மனைவிக்கு தெரியாமல் தவறான தொடர்பு வைத்திருக்கிறேன்ப்பா, ஆண்டவரே என் கணவனுக்கு தெரியாமல் அதாவது தவறான தொடர்பு வைத்திருக்கிறேன். பிள்ளைகள் சொல்லலாம், என் பெற்றோர்களுக்கு தெரியாமல் நான் ஒருத்தரை ஒருத்தியை நான் லவ் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆண்டவருக்கு அது அருவருப்பானது. இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே என்னை மன்னிங்க, இதிலேருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி நீங்கள் வாய் திறந்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு இறங்கி அற்புதத்தை செய்வார். அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பாவத்தை அதாவது வெறுக்கிற தேவன்தான், ஆனால் பாவிகளை நேசிக்கிற தேவன். அவர் அல்பா ஒமேகா ஆதி அந்தமாய் இருக்கிறார். என் கருமையான தெய்வ பிள்ளையே, இந்த நாளில் நீ எந்த நிலைமையில இருக்கிறியோ அதே நிலைமையில ஏசப்பா என் வாழ்க்கையை உமக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்வியா? உன் வாழ்க்கையை உங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பாயா? இந்த உலகத்துக்கு பின்னால் ஓடி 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 நீ அநேக பாடுகள், உபத்திரங்கள், அதாவது ஏமாந்த காரியங்கள் அநேகம் உண்டு இல்லை? ஏசப்பா கிட்ட உன் உள்ளத்தை கொடுப்பேனா கர்த்தர் உன் ஃப்யூச்சரை அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்க அவர் நல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, மாக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். அப்பா பிதாவே மாக்கு ஸ்தோத்திரம், அருமை ரட்சகரே மாக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. உம்முடைய கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, அந்த உடன்படிக்கை பெட்டி ஆண்டவரே அந்த பெலிஸ்தருடைய தேசத்துல இருக்கும்போது எப்படியாய் அவர்கள் வாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரை. இந்த நாளிலையும் அப்பா
ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூடாரத்திலேயோ அப்பா எவைகள்லாம் மறைந்து இருக்கிறதோ அதையெல்லாம் வெளியே கொண்டு போய் போட கிருபை கொடுங்கப்பா. சாபத்தீடானதை எல்லாத்தையும் எடுத்து போட கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே உமாக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். 10 வருஷம் 15 வருஷம் நான் கிறிஸ்தவள் என்று சொல்லி கூட அப்பா இன்னும் சாபத்தீடான காரியங்களை அவங்க எல்லையிலேருந்து எடுக்காட்டா ஆண்டவரே அப்பா நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதத்தை பெற முடியாது. அப்படியா ஆண்டவரை இதை கேட்கிற ஜனங்கள் தங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்க கிருபை கொடுங்க. நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. ஆவியானதாமே பெரிய காரியங்களை செய்யுங்க. அடைய அன்பின் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.